தமிழக காவல்துறையில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது நேரடி உதவி ஆய்வாளர்களை தேர்வு செய்வதற்காக நடத்தப்பட்ட எழுத்துத் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட ஒரே நாளில் இணையதளத்தில் இருந்து தேர்வு முடிவுகளை நீக்க நேரிட்டது. இந்த குளறுபடிக்கு காரணம் என கூறி சீருடை பணியாளர் தேர்வாணைய ஐ.ஜி. ராஜேஸ்வரி மற்றும் எஸ் பி நாகஜோதி ஆகியோரை அதிரடியாக இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த தேர்வு முடிவுகளை வெளியிட்டதால் மட்டுமின்றி தேர்வாளர்கள் பட்டியலிலும் ஏதாவது குளறுபடியும் மோசடியும் நடந்துள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்த டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டுள்ளார். இதனால் மோசடிக்கு துணை போன அதிகாரிகள் பீதியில் உள்ளனர். தமிழக காவல்துறையில் ஏற்படும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் காவலர்கள் முதல் உதவி ஆய்வாளர்களும் தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் சிறைத்துறை காவலர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். இந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு உடற்தகுதி தேர்வுகளும் இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பத்து மாத பயிற்சியும் வழங்கப்பட்டு பின்னர் சம்பந்தப்பட்ட துறைகளில் பணியில் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு காவல்துறைக்கு தேவையான காவலர்கள் மற்றும் நேரடி உதவி ஆய்வாளர்களை தேர்வு செய்வது முதல் தேர்வு முடிவுகளை வெளியிடுவது வரை பல்வேறு குளறுபடிகளும் குழப்பங்களும் தொடர்கதையாகிவிட்டது. கடந்த காலங்களில் தேர்வில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டவர்கள் பட்டியலில் கூட மோசடி நடந்து பல உயர் அதிகாரிகளே சிக்கிய சம்பவங்களும் நடந்தேறியது. இதன் பின்னர் ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் வெளியிடுவது முதல் முடிவுகளை இணையதளத்தில் வெளியிட தேர்வாணைய உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இந்த நிலையில்தான் கடந்த நவம்பர் மாதம் காவல்துறையில் காலியாக உள்ள ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது நேரடி உதவி ஆய்வாளர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை சீருடை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. இந்த தேர்வுக்கான முடிவுகள் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பு வெளியானது. வெளியான தேர்வு முடிவுகளை பார்த்து தேர்வு எழுதிய பல லட்சம் பேரும் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், வழக்கமாக வெளியிடப்படும் தேர்வு முடிவுகளில் துறை ரீதியாக தேர்வு எழுதியவர்கள், கம்யூனல் ரேங்க் எனப்படும் ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் வெளியிடப்படுவது வழக்கம். இடஒதுக்கீடு துறை ரீதியிலான இடஒதுக்கீடு முறையில் தேர்வு செய்யப்பட்டவர்கள், தேர்வு செய்யப்படாதவர்கள் என முழுமையாக தேர்வு முடிவுகளில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆனால் இம்முறை வெறுமனே தேர்வு செய்யப்பட்டவர்கள், தேர்வு செய்யப்படாதவர்கள் என்று மட்டுமே இணையதளத்தில் வெளியிடப்பட்ட தேர்வு முடிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதில் வெளிப்படைத்தன்மை இல்லை, தேர்வாளர்களை தேர்வு செய்வதில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் முறைகேடுகள் நடந்திருப்பதாக தேர்வு எழுதி தோல்வியடைந்தவர்கள் குற்றம் சாட்டினர்.
இதுகுறித்து செய்திகள் வெளியான நிலையில் தேர்வு முடிவு வெளியான மறுநாளே சீருடை பணியாளர் தேர்வாணைய இணையதளத்திலிருந்து தேர்வு முடிவுகளை நீக்கியது. தேர்வு முடிவுகள் வெளியிடும் சாப்ட்வேரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே முறையான முடிவுகள் வெளியாகவில்லை. எனவே இந்த கோளாறுகளை சரி செய்து மீண்டும் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என சீருடை பணியாளர் தேர்வாணையம் சார்பில் பத்திரிகை செய்திக்குறிப்பும் வெளியானது. இருப்பினும் தேர்வு எழுதியவர்களில் தோல்வியடைந்த பலர் முறைகேடான பரிந்துரை மற்றும் பணம் கொடுத்து தேர்வு பெற்றுள்ளனர். முழுமையான தேர்வு முடிவுகளை வெளியிட்டால் இது வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்பதால் மொட்டையாக தேர்வு முடிவுகளை சீருடை பணியாளர் தேர்வாணைய அதிகாரிகள் வெளியிட்டுள்ளனர். இந்த தேர்வு முறைகேட்டில் உயர் அதிகாரிகளுக்கும் தொடர்பு உள்ளது. எனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இந்த முறைகேடு குறித்து விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளதாக தோல்வி அடைந்ததாக கூறப்பட்ட தேர்வர்கள் கொந்தளித்துள்ளனர். இதன்படியே மதுரை உயர்நீதிமன்றத்தில் தேர்வு முடிவுகளை விரைந்து வெளியிட வேண்டும் என வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் முறைகேடு நடந்திருக்கலாம் என செய்திகள் வெளியானதை அடுத்து உரிய விசாரணை நடத்த டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டார். இந்த சீருடை பணியாளர் தேர்வாணைய வாரிய தலைவராக ஓய்வு பெற்ற டிஜிபி சுனில்குமார் உள்ளார். சீருடை பணியாளர் தேர்வாணைய ஐஜியாக ராஜேஸ்வரியும் எஸ்பியாக நாகஜோதியும் பணியாற்றி வந்தனர். டிஜிபி உத்தரவின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையில் தேர்வு பட்டியலை தேர்ந்தெடுத்ததில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்கள் பரிந்துரையில் சிலர் முறைகேடாக பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாகவும் தகவல் கிடைத்தது. மேலும் தேர்வுக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்களை தேர்வர்கள் நிரப்பி மீண்டும் ஆன்லைன் மூலம் தாக்கல் செய்ததும் இந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்யவும் தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியலை மீண்டும் இணையதளத்தில் வெளியிடும் பணிகளை அவுட்சோர்சிங் எனப்படும் தனியார் நிறுவனம் மூலம் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம்தான் விண்ணப்பங்களை எடிட் செய்யவும் முடிவுகளை வெளியிடும் போது முழு விவரங்களுடன் வெளியிட வேண்டும். ஆனால் இம்முறை அவுட்சோர்சிங் செய்த நிறுவன அதிகாரிகள் செய்த குளறுபடி காரணமாக கம்யூனல் ரேங்க் உள்ளிட்ட முழு விவரங்களையும் முடிவுகள் வெளியிடும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யாமல் வெறுமனே தேர்வு செய்யப்பட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் என பதிவேற்றம் செய்துள்ளனர். இதனால்தான் வழக்கமாக வெளியிடப்படும் தேர்வு முடிவுகளைப் போல அல்லாமல் மொட்டையாக தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளது. இதனால் ஏற்பட்ட குளறுபடிகள் இணையதளத்திலிருந்து தேர்வு முடிவுகளை நீக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகளை வெளியிடும் முன்பாக எஸ் பி, ஐ ஜி உள்ளிட்ட அதிகாரிகள் தேர்வு முடிவுகளில் முழுமையான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்த பிறகே முடிவுகளை வெளியிட அனுமதித்திருக்க வேண்டும். எஸ் பி, ஐ ஜி உள்ளிட்ட அதிகாரிகள் கீழே உள்ள அதிகாரிகள் அனுப்பிய கடிதங்கள் அடிப்படையில் சரிபார்க்காமல் தேர்வு முடிவுகளை வெளியிட அனுமதித்ததன் விளைவே இந்த குளறுபடிகளுக்கு காரணம் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் பணியில் அசட்டையாக இருந்ததாக எஸ் பி நாகஜோதி மற்றும் ஐ ஜி ராஜேஸ்வரி ஆகியோரை அதிரடியாக இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேர்வு முடிவுகளை தயாரித்ததில் ஏதாவது முறைகேடு நடந்துள்ளதா என முழுமையாக ஆய்வு செய்ய டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டுள்ளார். இதனால் தேர்வு முடிவுகளை அவர்களது வினாத்தாள் அடிப்படையில் முழுமையாக பரிசோதிக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிகள் முழுமையடைந்து தேர்வு முடிவுகளை சரி செய்து மீண்டும் வெளியிட சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
இதனால் தேர்வு முடிவுகள் வெளியாக சற்று தாமதமாகலாம் என்கிறது சீருடை பணியாளர் தேர்வாணைய வட்டாரங்கள். உயர் அதிகாரிகளின் அலட்சியம் மற்றும் முறைகேடு காரணமாக தேர்வு எழுதியவர்களும் ஏற்கனவே வெளியிடப்பட்டு தேர்வு முடிவுகளில் வெற்றி பெற்றவர்களும் கடும் பதட்டத்தில் உள்ளனர். பல லட்சம் இளைஞர்களின் அரசு பணி என்ற கனவோடு சீருடை பணியாளர் தேர்வாணைய அதிகாரிகள் விளையாடுவது எந்த வகையில் நியாயம் என்கின்றனர் பாதிக்கப்பட்ட தேர்வர்கள்.